ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி அப்படியே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ராய் எஜ்ஜுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டுக்குங்க. அளவு ப்ளவுஸை நீட்டாக சுருக்கம் எதுவும் இல்லாமல் அயன் பண்ணி எடுத்துக்குங்க. இங்கே ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக் வந்து இறக்கமாக இருந்தால் ஃப்ரண்ட் நெக் வந்து ரொம்ப மேலே இருக்கும். அதை வந்து அப்படியே மடித்து பேக் நெக்குக்குள்ளே வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு மடித்து விட்டுருங்க. மடிச்சுட்டு பேக் நெக்கு கிட்ட பின் ஒன்று போட்டுக்குங்க. அடுத்தது ஆம்போல் ரவுண்டெல்லாம் சுருக்கம் எதுவும் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டுட்டு அங்கேயும் வந்து ஒரு பின் போட்டுக்குங்க. கீழே மடிப்பு பகுதியிலையும் ஒரு பின் போட்டுக்குங்க. ஷோல்டர்லேயும் நடு சென்டரில் ஒரு பின் போட்டுக்குங்க. ப்ளவுஸை இந்த சைடு திருப்பிக்கிங்க. பேக் நெக்கில் மார்க்கர் வச்சு அப்படியே அந்த நெக் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ப்ளவுஸில் நான் உங்களுக்கு மார்க் பண்ணது தெரியாதுன்னு நினைக்கிறேன். பேக் நெக்கு மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்குது பாருங்கள், அதையும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அந்த தையல் நேர் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் அப்படியே திருப்பி நம்ம இங்கே லைன் போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த லைனில் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. மடிப்பு பகுதியை ஃபஸ்ட்டு வச்சுட்டு ரெண்டாவது பேக் நெக்கை கரெக்டாக வச்சுட்டு இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட் கிட்ட லைட்டாக இழுத்துக்குங்க. ஷோல்டரையும் இந்த சைடு இழுக்காமல் முன்பக்கமாக லைட்டாக இழுத்து வச்சுட்டு அப்படியே வந்து இதை தட்டி விட்டுருங்க. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டையும் அப்படியே தட்டி விட்டுருங்க. இந்த ஸ்லீவை மேலே இழுத்துட்டு இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட் இருக்கு பாருங்கள், அங்கே கீழே ஒரு லைன் போட்டுக்குங்க. அதில் இருந்து 1.5 இன்ச் தள்ளி ஒரு லைன் போட்டுக்குங்க. இங்கே ஷோல்டர்லேயும் சரியான அளவை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இங்கே ஆம்ஹோல் ஜாயிண்ட் இருக்கு பாருங்கள், அந்த நேர் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே பேக் நெக்கு அதுக்கிட்டையும் சரியான அளவு நேர் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ப்ளவுஸை எடுத்துடலாம். இதில் வந்து உங்களுக்கு லைட்டாக தான் மார்க்கிங் வந்து விழுந்திருக்கு. நான் அதை அப்படியே வந்து டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன்.
இது பேக் நெக்கு, இது ஆம் ஹோல். ஸ்கேல் வச்சு இந்த ஆம் ஹோல் ரவுண்டு நேர் வந்து லைன் போட்டுக்குங்க. 1.5 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக ஒரு லைன் போட்டுக்குங்க. இந்த லைன் அப்படியே இங்கே விட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது இது வந்து சரியான அளவு. இதில் இருந்து நம்ம ஸ்டிச்சிங்க்காக வந்து அளவு விடணும். அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். ஷோல்டரில் அரை இன்ச் விட்டுக்கலாம். அடுத்தது இங்கே ஆம் ஹோல் ரவுண்ட் இருக்குது பாருங்கள், அதுலேயும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அரை இன்ச் விட்டுக்கலாம். பேக் நெக்கில் 1/4 இன்ச் விட்டால் போதும். ஷோல்டரில் இருந்து கரெக்டாக வந்து 1/4 இன்ச் எடுத்துக்குங்க. இப்போ சரியான அளவுலேருந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கு back neck, arm hole round, shoulder இது எல்லாத்துக்கும் வந்து சரியான அளவு வந்து நம்ம போட்டுட்டோம். இப்போ இதை வந்து கட்டிங் பண்ணிடலாம். சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. ஸ்லீவுக்கு கிளாத்தை வந்து இந்த சைடு மடக்கிக்கிங்க. ராயேஜுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் அளவுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸ்லீவுக்கு நம்ம இந்த ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மறுபடியும் வந்து டார்க்காக மார்க் பண்ணிக்கலாம். இதனோட மார்க்கிங் நமக்கு அங்கிட்டு வேணும் அப்படிங்கிறனால இதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவை கரெக்டாக அந்த லைனில் இருந்து ஸ்லீவ் லென்த்து வந்து எடுத்துக்குங்க. கரெக்டாக வச்சுட்டு ஸ்லீவ் ரவுண்டையும் கரெக்ட் பண்ணிக்கிங்க. இதெல்லாம் கரெக்டாக வச்சுட்டு தான் நம்ம இதை அப்படியே வந்து ப்ளவுஸை தட்டி விடணும். இதை தட்டி விட்டுட்டு ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள். இந்த சைடும் வந்து கீழே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் வந்து தையலுக்காக விட்டுக்குங்க. ஸ்லீவ் ரவுண்ட்லேயும் வந்து எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் வந்து தையலுக்காக விட்டுக்குங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்துடலாம். இதுலேயும் ரொம்ப லைட்டாக தான் மார்க்கிங் விழுந்திருக்கு. அதை நான் வந்து டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த நேர் வருது. இது சரியான அளவு. இதிலிருந்து எக்ஸ்ட்ரா வந்து ஸ்டிச்சிங்காக விட்டுக்கலாம் அரை இன்ச்சு. இப்போ கட்டிங் பண்ணிடலாம்.
நடு சென்டரில் ஒரு சிசர் கட் போட்டுக்குங்க. கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு அரை இன்ச் அளவுக்கு வந்து ஆம்பிள் டெப்த்து வந்து கொடுத்துக்குங்க. அடுத்து ஃப்ரண்ட் சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடு பீஸை கிராஸாக வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவுட்லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். சிசர் கட்டுக்கு இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து இந்த கிளாத்தை வந்து எடுத்துடலாம். ப்ளவுஸில் லெஃப்ட் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க, பட்டன் பீஸ். இதில் வந்து உள்பக்கமாக இந்த ஃப்ரண்ட் நெக்கில் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இதை மார்க் பண்ணதும் இங்கே ஷோல்டரில் வந்து அரை இன்ச் வந்து விட்டுருங்க ஸ்டிச்சிங்க்காக. அதுக்கு ஒரு லைன் போட்டுட்டு கரெக்டாக ஷோல்டர் நேர் இதை கரெக்டாக வச்சுட்டு இங்கே நம்ம லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த லைன் நேர் வந்து இந்த பட்டன் பீஸ் எட்ஜு வந்து இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக இப்படி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அதனுடைய அளவை வந்து அப்படியே தட்டி விட்டுருங்க. அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கை வந்து கரெக்டான அளவை மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து இங்கே சென்டர் டாட்காக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது அதில் இருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளி விட்டுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம இங்கே வந்து இந்த டாட் பிடிப்போம், அதுக்காக மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மார்க்கிங் நேர் வந்து அந்த ஃபஸ்ட்டு டாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இங்கே வந்து பட்டி இருக்குது, அந்த பட்டி நேர் வந்து சரியான அளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதில் இருந்து அரை இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த கிளாத்தை வந்து எடுத்து பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து மார்க்கிங் இருக்குது, அந்த நேர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது ஒயிட் கலர் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால சரியாக இதில் மார்க்கிங் வந்து விழலை, இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியும்.
இப்போ இது ஃப்ரண்ட் நெக்கோடைய சரியான அளவு. இதில் இருந்து 1/4 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக விடணும். இந்த சைடு வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்கு விட்டுருக்கோம். இந்த வளைவுக்கு மட்டும் ஸ்டிச்சிங்க்காக 1/4 இன்ச் வந்து மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்டர் டாட் வந்து பிடிப்போம்ல, அதுக்காக 1/4 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக விட்டுருக்கேன். இங்கே வந்து பட்டி ஜாயின் பண்ணுறது, அதுக்கும் வந்து சரியான அளவு. அதில் இருந்து வந்து 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கீழே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸை வந்து ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் ரெண்டாக மடிச்சுட்டு, இது கிராஸ் கட் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால லைட்டாக வந்து இழுத்துக்குங்க. அதனுடைய சரியான அளவை மார்க் பண்ணிக்கிங்க. அதில் இருந்து ஸ்டிச்சிங்க்காக 1/2 இன்ச் கீழே இறக்கம் கொடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு, இது சரியான அளவில் இங்கே இருக்குது. இதில் இருந்து வந்து 1/2 இன்ச் ஸ்டிச்சிங்க்காக விட்டுட்டு இந்த ஆம் ஹோல் ஜாயிண்ட்டை அந்த நேர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே பட்டி இருக்க நேர் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது சரியான அளவு. இதில் இருந்து வந்து ஸ்டிச்சிங்க்காக கீழே 1/2 இன்ச் இறக்கம் கொடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு அப்படியே நம்ம வந்து வளைவு போட்டு விட்டுறலாம். இதில் வந்து வளைவு போட்டதும் இங்கே வந்து ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுத்துக்கலாம். கீழே வந்து 1/2 இன்ச் இறக்கம் கொடுத்து ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுத்துக்குங்க. இப்போ டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பட்டன் பீஸ் சைடு வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. இங்கே வந்து 1/4 இன்ச் வந்து விட்டுருங்க. ஏன்னா இது வந்து ஸ்டிச்சிங்க்கு நம்ம பட்டன் பீஸ் வைப்போம், அதுக்காக 1/4 இன்ச் விட்டுட்டு இந்த சென்டர் டாட் நேர் வந்து மடிச்சுக்குங்க பட்டன் பீஸை. இங்கே 1/4 இன்ச் விட்டு இதனுடைய சரியான அளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து சரியான அளவு. அடுத்தது இந்த சைடு வந்து திருப்பிட்டு இந்த சைடில் இருந்து இந்த டாட் வரைக்கும் இருக்கிற அளவை எடுத்துக்குங்க. இந்த எட்ஜில் இருந்து இதனுடைய சரியான அளவு வரைக்கும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது டாட்டுடைய ஹைட்டு, இதை அப்படியே மடிச்சுட்டு இங்கேயும் வந்து நீங்கள் 1/2 இன்ச் விட்டுட்டு தான் மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து ஸ்டிச்சிங்காக அப்படிங்கிறனால இதனுடைய 1/2 இன்ச் விட்டுட்டு மேலே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த நடு சென்டர் டாட்டோடைய ஹைட் வந்து எடுத்துக்கலாம். இங்கேயும் 1/4 இன்ச் விட்டுட்டு இதனுடைய சரியான அளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த நேரம் லைன் போட்டுக்கலாம். மூணாவது டாட் வந்து இந்த ஆம்ஹோல் ரவுண்டில் இருந்து இதனுடைய அளவை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த நேர் வருது, இதிலிருந்து இங்கே ஸ்டிச்சிங்க்காக விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய ஹைட்டையும் இந்த மாதிரி வந்து கரெக்டாக மடிச்சுட்டு இங்கே 1/2 இன்ச் விட்டுட்டு இதனுடைய ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கிங்க.
இப்போ 3 டாட்டுமே இதில் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து கட்டிங் பண்ணிடலாம். சிசர் கட்லாம் வந்து கரெக்டாக போட்டுக்குங்க. இப்போ இந்த கிளாத்தை எடுத்துகிட்டு இந்த கிளாத்தை இந்த சைடு திருப்பிட்டு இதை அப்படியே இது மேலே வச்சு தட்டி விட்டிங்கன்னா அதோட மார்க்கிங் இந்த சைடும் நமக்கு வந்து கரெக்டாக விழுந்துடும். இப்போ இந்த மார்க்கிங் நேரம் நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க்கிங் வந்து இதில் உங்களுக்கு லைட்டாக தான் தெரியுது, டார்க்காக விழலை. அடுத்தது பட்டி வந்து அளவெடுத்துக்கலாம். பட்டி வந்து அளவெடுத்துக்கலாம். அரை இன்ச் அளவுக்கு கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ரைட் சைடு பட்டி வந்து எடுத்துக்கோங்க. ப்ளவுஸோடைய ரைட் சைடு பட்டி எடுத்துட்டு இந்த லைனில் இருந்து இந்த சைடு நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பாருங்கள், அந்த கிளாத் வரைக்கும் வந்து கரெக்டான அளவை வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு வந்து ப்ளவுஸை தள்ளிட்டு பாருங்க, இந்த சைடு நமக்கு கரெக்டாக எவ்வளோ கிளாத் இருக்கோ அந்த கிளாத் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஓவர்லாக் அளவுக்கு நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ஸ்டிச்சிங்கோட சேர்த்து இருக்கிறனால நம்ம வந்து அப்படியே சரியான அளவையும் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஸ்டிச்சிங்கோட இருக்கிற அளவையும் சேர்த்து தான் மார்க் பண்ணிக்கிறோம். இன்னொரு பட்டியும் இதில் கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டன் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். சில பேர் கேட்டிருந்தீங்க பட்டன் பீஸ் வந்து கரெக்டான அளவை சொல்லுங்கள் அப்படின்னு. உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பேக் சைடையும் ஃப்ரண்ட் சைடையும் கரெக்டாக வச்சுக்கோங்க.
கரெக்டாக வச்சுட்டு இப்போ இதில் இருந்து இந்த ஃப்ரண்ட் நெக்கில் இருந்து இங்கே பேக்கில் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக லைன் போட்டிருக்கோம்ல, அந்த நேர் வந்து இதனுடைய அளவை வந்து எடுத்துக்குங்க. மேலே அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு இங்கே சரியான அளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த நேர் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பட்டன் பீஸுடைய அளவு வந்து கிடைக்கும். இதனுடைய அகலம் வந்து 2.5 இன்ச் இருந்தால் போதும். அடுத்தது நெக் பீஸ் கொடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நெக் பீஸ் வந்து கொடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி வந்து நம்ம கரெக்டாக அளவெடுத்து கட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ இதை எப்படி வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நெக் பீஸ் வந்து வச்சுக்கலாம். ஒரு பீஸை இந்த சைடு நேராக வச்சுக்கோங்க. ஒரு சைடு இந்த சைடு வந்து நேராக வச்சுட்டு இதில் வந்து இந்த கிராஸில் வந்து தையல் போட்டுக்குங்க. அடுத்த பீஸை மடித்து வச்சுட்டு மறுபடியும் இந்த பீஸை வந்து இந்த சைடு நேராக வச்சுக்கோங்க. மறுபடியும் இந்த கிராஸில் வந்து தையல் போட்டுக்குங்க. அடுத்தது பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். ஒரு பீஸில் ஒன்றா இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த எஜ்ஜில் வந்து தையல் போட்டுக்கலாம். ஒரு பீஸில் ஒன் சைடு மட்டும் அரை இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். அடுத்தது பட்டியில் அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். ஸ்லீவில் உள்பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஸ்லீவில் ஃபஸ்ட்டு அரை இன்ச் மடிச்சுட்டு அடுத்தது இங்கே சிசர் கட் கொடுத்துருக்கோம்ல 1 இன்ச்சுக்கு, அந்த அளவுக்கு மடித்து ஹெம் பண்ணுறதுனா பெரிய தையல் போட்டுக்கோங்க, அல்லது சின்ன தையல் வைக்கிறதுனா டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது பேக் சைடில் ஃபஸ்ட்டு வந்து அரை இன்ச் அளவுக்கு மடிச்சுக்குங்க. அடுத்தது இங்கே சிசர் கட் போட்டிருக்கோம்ல 1 இன்ச்சுக்கு, மறுபடியும் அந்த அளவுக்கு வந்து சரியான அளவுக்கு மடித்து ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டுக்கலாம்.
ஃப்ரண்ட் சைடில் நம்ம ரெண்டு பக்கமே வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த மார்க்கிங்கை மடித்து அப்படியே வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். மடிச்சுட்டு அந்த மார்க்கிங் நேர் வந்து கரெக்டாக நம்ம தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு டாட் வந்து கீழே மடிச்சுட்டு நம்ம இங்கே வந்து ஹைட் வந்து மார்க் பண்ணியிருக்கோம், அந்த நேர் வந்து தையல் போட்டுக்கலாம். அடுத்த சைட்லேயும் அதே மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சிசரே எடுக்காமல் ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே பாதி ப்ளவுஸ் அளவுக்கு வந்து தைச்சிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். இங்கே நடு சென்டரில் மார்க் பண்ணியிருக்கிறோம், அந்த நேரம் வந்து கரெக்டாக 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். இங்கே மார்க்கிங் இருக்கிறனால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், எது வரைக்கும் தையல் போடணும் அப்படின்னு நமக்கு வந்து ரொம்ப கரெக்டாக தெரியும். அடுத்தது மூணாவது டாட்டுக்கும் இங்கே கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுருக்கோம், அந்த நேரம் அப்படியே மடிச்சுட்டு அந்த மார்க்கிங் நேரே நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அங்கே ஃபஸ்ட்டு அடித்து வச்ச கிளாத் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிக்கலாம். நெக் பீஸில் இந்த கிராஸாக இருக்க கிளாத் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிடுங்க. பட்டியை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த எஜ்ஜில் வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. இதை மடக்கிட்டு மறுபடியும் வந்து அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம இங்கே சென்டர் டாட் பிடிச்சோம்னா இதில் வந்து கிராஸாக வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இந்த கிளாத்தை மடிச்சும் விடலாம் அல்லது கட் பண்ணியும் விடலாம். பட்டியில் லெஃப்ட் சைட் பீஸை வந்து ஃபஸ்ட்டு மேலே வச்சு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். ரைட் சைடில் மெயின் கிளாத்து மேலே வந்து பட்டியை வச்சு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். அடுத்தது லெஃப்ட் சைடில் பட்டன் பீஸ் வந்து மேலே வச்சுக்கலாம். அரை இன்ச் விட்டு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். கிளாத்தை இந்த சைடு திருப்பிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தை உள்பக்கமாக மடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸையும் உள்பக்கம் மடித்து இழுக்காமல் தையல் போட்டுக்கலாம்.
எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிடுங்க. அடுத்தது ரைட் சைடு வந்து பட்டன் பீஸ் வந்து மேலே உள்பக்கமாக வந்து வச்சுக்கலாம். கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் போட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா இருக்க த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தை உள்பக்கமாக மடிச்சுட்டு நம்ம இங்கே தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அது நேர் மட்டும்தான் வந்து இந்த கிளாத்தை மடக்கி வைக்கணும். எக்ஸ்ட்ரா உள்ளே இழுத்த மாதிரி வந்து வைக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிளாத்தை மடக்கிட்டு நடு சென்டரில் வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. இப்போ இதில் வந்து வி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட் எட்ஜில் வந்து ஒரு வி போட்டுக்குங்க. அடுத்தது இந்த ரெண்டு பட்டிக்கும் இடையில வந்து ஒரு வி போட்டுக்குங்க. அடுத்தது இந்த பட்டி ஜாயிண்ட் நேர் வந்து ஒரு வி போட்டுக்குங்க. அடுத்து இந்த சென்டர் டாட் இருக்கு பாருங்கள், அந்த நேர் வந்து ஒரு வி போட்டு இந்த லாஸ்ட்டில் மட்டும் வந்து கொஞ்சம் அகலமாக போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே நெக் பீஸ் கொடுப்போம் அப்படிங்கிறனால இந்த சைடு மட்டும் கொஞ்சம் அகலமாக போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பேக் ஸ்டிச் போட்டு வி வந்து அடிச்சிடலாம். அடுத்தது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு நெக் பீஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரை இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு பட்டன் பீஸ் வைக்கிற சைடில் வந்து 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இந்த கிளாத்தை உள்பக்கமாக பிசுறு இருக்கிற அளவுக்கு வந்து மடிச்சுட்டு மறுபடியும் மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த கிளாத்தை உள்பக்கமாக மடிச்சுட்டு தையல் வந்து போட்டுக்கலாம். மறுபடியும் மேலே வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஷோல்டர் நேர் வந்து கரெக்டாக வச்சுட்டு ஸ்லீவ் கிளாத்தை மட்டும் வந்து மூவ் பண்ணிவிட்டு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம்.
அடுத்த சைடும் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஷோல்டர் நீர் வந்து கரெக்டாக வச்சுட்டு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். பேக் சைடு கிளாத்தை ரெண்டாக மடிச்சுக்குங்க. இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வந்து அரை இன்ச் அளவுக்கு விட்டுட்டு சரியான அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து சரியான அளவு. இதில் இருந்து இந்த கிளாத்தை இங்கே மார்க் பண்ணியிருக்க நேர் வந்து கரெக்டாக மடிச்சுட்டு இதை நேராக எடுத்து விட்டுருங்க. எடுத்து நகத்தில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதனுடைய ஹைட்டை வந்து மார்க் பண்ணிவிட்டு நீடில் மார்க் வந்து போட்டுக்கலாம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மார்க்கிங் இருக்குது பாருங்கள், அந்த நேர் வந்து டாட் வந்து போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் சைடில் இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வி அடித்த பீஸை விட்டுட்டு இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ரைட் சைடில் இந்த எட்ஜில் இருந்தே வந்து இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கணும். கிளாத்தை உள்பக்கமாக மடிச்சுட்டு ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே நமக்கு சிசர் கட் இருக்குது, கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே அந்த நேர் வந்து தையல் போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே சிசர் கட் இருக்குது, அந்த நேர் வந்து தையல் போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.